C S K வந்துச்சுன்னா எல்லாரும் நகத்தை கடிப்பாங்க, ஆஃபீஸுக்கு லீவ் போடுவாங்க. இந்த மேட்ச் சிமுலேஷன் ஒன்று சிஎஸ்கே ஸ்பெசிஃபிக்காக பண்ண வேண்டியது இந்த கடைசி மூணு ஓவர் போலிங் அண்ட் பேட்டிங் தான். டெரிஃபிக்காக சிக்ஸ் ஹிட்டிங் கெப்பாசிட்டி ஒரு எட்டு ஒம்பது பேருக்கு இருக்குது டீமில். Dhoni injury Dhoni injury problem இருக்கே, அது எப்படி ஆடுவாரா கீடுவாரான்னா இப்போ இருக்கிற டீம்லேயே அவங்க லெவன் எடுக்கிறதுக்கு தலையை பிச்சுப்பாங்க.
ம்.
யாரை லெவனில் எடுக்கிறதுன்னே புரியல. இப்போ dhoni கேப் கீப்பராக இருக்கும்போது ஷர்துல் தாக்கூர் போடுற போலிங்கே வேறு, மீதி பேர் ரொம்ப வரமாட்டேன்றது. நான் பிரெயின் மட்டும் கிடையாது, இந்த கொண்டு வரது இருக்குல்ல, இப்படி நான் பார்த்தேன்னா ஒருத்தன் ஓடி வந்தீங்க நான் நிற்கட்டா அப்படின்னு கேட்கறது இருக்கே, அந்த மேக்னட்டிசம் வந்து dhoniக்கு தான் இருக்கும். நியூ ரோல்னா கேப்டன்சி எப்படி பண்ணிகிட்டே இருந்துட்டு கேப்டன்சியை வேற ஒருத்தர் கொடுப்பாருன்னு எனக்கு தோணுது. நம்ம வந்து ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கலாம், அவருக்கு நீ பிரேக்கிங்காக இருந்துடக்கூடாது இல்லை dhoniக்கு. ரிட்டையர்மெண்ட்டுன்னு வரும்போது ஒயின்னு கேட்குற மாதிரி வச்சுக்கணும், ஒய் not you ரிட்டையர்னு கேட்குற மாதிரி வச்சுக்கூடாதுன்னு.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜார்ஜினோ. இன்னைக்கு நம்ம வந்து ஐபிஎல்லை பற்றியும் கிரிக்கெட்டை பற்றியும் பல விஷயங்கள் பேச போகிறோம். ஸோ அது வந்து யார் வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான bosskey sir இருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஜெனோ.
ஸோ ஐபிஎல் வரப்போகுது, ஒரு கோலாகலம் கொண்டாட்டம் தொடங்க போகுது. ஸோ இப்போ ஐபிஎல் ஆரம்பிச்சோடனே பல டீமுகள் வந்து இந்த ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று தலை கூட சென்னைக்கு வந்துட்டார். அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அப்படியே தெறிக்குது சார். ஸோ ஐபிஎல்லேருந்து ஆரம்பிக்கும் போது சிஎஸ்கேக்கு வந்து எப்பவுமே ஒரு ப்ராபபிள் டீம் வச்சுருப்பாங்க. இந்த வாட்டி சிஎஸ்குள்ளேக்குள்ளேயும் அந்த இன்ஜுரி வருது, கான்வே வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்ஜுரி. ஸோ இதெல்லாம் எனக்கு லைட்டாக பயமாக இருக்கே சார் சிஎஸ்கே பற்றி.
நீங்கள் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பயம் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. சிஎஸ்கே வந்துச்சுன்னா எல்லாரும் நகத்தை கடிப்பாங்க, ஆஃபீஸுக்கு லீவ் போடுவாங்க, இன்னொருத்தர் மேலே எரிஞ்சு விழுவாங்க, வீட்டில் சண்டை வரும், பிபி மாத்திரை, ஜெலூசில் சேல்ஸ் எக்ஸஸாக இருக்கும், எல்லாருக்கும் அசிடிட்டி ஏறும், அதில் சந்தேகமே கிடையாது.
பிபி மாத்திரை வாங்கி வச்சிருப்பாங்க.
பட் அதுதான் த்ரில். இப்போ சிஎஸ்கேக்கு என்னெல்லாம் ப்ளஸ் இப்போ இருக்குன்னு நான் சொல்கிறேன். நம்ம எது கொஞ்சம் பிபி குறையும், ஜெலூசில் சேல் கம்மியாகும்.
அப்போ பரவாயில்ல சார்.
என்னென்னா அஃப்கோர்ஸ் கான்வே போனது பெரிய லாஸ், கான்வே வரமாட்டேன்னு சொன்னது ஒரு பெரிய loss. Packed with left handers. நீங்கள் டீம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க லெஃப்ட் ஹேண்டர்ஸ். ரச்சின் ரவீந்திரா வந்தாச்சு, ஆல்ரெடி சாண்ட்னர் இருக்கார் லெஃப்ட் ஹேண்டரு, சிவம் டூபே டெரிஃபிக்கு, அது மாதிரி நிறைய left handers.
டியூபே இருக்காரு, ஜடேஜா.
Jadeja as it is top class left hander, packed with left handers. பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா எதிர் டீம் வந்து அவன் லெவன் எடுக்கும்போது தலையை போட்டு தலை முடி கொட்டும். நான் கரெக்டான எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், முடி கொட்டும். என்னென்னா ஐயோ அஞ்சு ஆறு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கானுங்களே, இவனுங்களுக்கு எப்படி போகிறது, எந்த டீம் எந்த மேட்ச் ஆஃப் ஸ்பின்னர் எடுக்கலாம், but off spinner danger right hander வந்தான்னா சிக்ஸு போகுமே, இப்படி ஒரு பயங்கர கன்ஃபியூஷன் எதிர் டீம் எல்லாருக்கும் வரும். அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் அவ்வளோ லெஃப்ட் ஹேண்டர்ஸ். அது ஃபஸ்ட்டு கிஃப்ட்.
செகண்ட் கிஃப்ட்டை நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த மேட்ச் சிமுலேஷன் ஒன்று சிஎஸ்கே ஸ்பெசிஃபிக்காக பண்ண வேண்டியது இந்த கடைசி மூணு ஓவர் போலிங் அண்ட் பேட்டிங் தான். Slog over bowling and batting இருக்குது, அதில் போலிங் கூட நம்ம சமாளிச்சிடும். ஸ்லாக் ஓவர் பேட்டிங்கில் வந்து இம்ப்ரோவைஸ் பண்ண மாட்டேன்றோம். நின்ற இடத்துலேருந்து அந்த கடைசி பதினெட்டு பால் ஆடுறோம், அதில் வந்து நிறைய டிப் ஆகுது ரன் ரேட். அது வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது. டேரல் மிச்சல்லாம் வந்தாச்சு இப்போ, அதனால் அந்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். டெரிஃபிக்காக சிக்ஸ் ஹிட்டிங் கெப்பாசிட்டி ஒரு எட்டு ஒம்பது பேருக்கு இருக்குது டீமில். ஸோ அது அடுத்த plus point. Biggest plus point அத்தனை பேருக்குமே தெரியும், Dhoni behind the stumps advantage. இப்போ Dhoni injury Dhoni injury problem இருக்கே, அது எப்படி ஆடுவாரா கீடுவாரான்னா, அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பொசிஷன் பண்ணிட்டு இருக்கார் தன்னுடைய ஃபிசிக்கலாக தன்னுடைய ப்ரெசன்ஸை. எப்படின்னா, எப்பயுமே பார்த்தா லாஸ்ட் ஒன்றரை ஓவர் தான் வரார் பேட்டிங். ஸோ ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸ்ன்ற ஒரு பிரச்சனையே கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு ஆறு ஏழு தடவை தான் ஓடணும், ரெண்டு ரன்.
ஆமா.
அங்கே சால்வ்டு ப்ராப்ளம், முட்டி ப்ராப்ளம் சால்வ்டு. அவர் முட்டியை ஜாகிரதையாக பாதுகாக்க வேண்டிய இடம் எங்கன்னா கீப்பிங்கில் நூற்றி இருபது ஸ்குவாட் போடணும்.
கரெக்ட்.
அதுலேயும் சம்டைம்ஸ் ஓடி வந்து அடிப்பார் ரன் அவுட்ஸ்லாம், அப்படி பறந்துன்னு வந்து பறந்துன்னு வந்து க்ளோவை கட்டிடலாம்.
பறந்து
அதில் மட்டும்தான் இந்த முட்டிக்கான ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கும். ஸோ அதனால் அவர் ஜாலியாக ஆடிடலாம். கேப்டன்சின்றது huge plus point and biggest plus point over the other captains. அதனால் அவருடைய ப்ரெசன்ஸு பெரும் ப்ளஸ். இப்படி தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார்.
அதனால் பிரைட்டஸ்ட் சான்ஸ் திருப்பி சிஎஸ்கேக்கு தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும்.
சூப்பர் சார். கண்டிப்பா. இப்போ கான்வே இல்லைங்கிறப்போ இப்போ நிறைய பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு இப்போ வேற பிளேஸ் எடுக்கலாமான்னு கேட்குறாங்க. ஆனால் பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்லேயே நிறைய பிளேஸ் இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ரச்சின் ரவீந்திரா அந்த பிளேஸுக்கு இருக்காரு, சாண்ட்னர் அதே மாதிரி ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் தான். ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு ஆள் வேணுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னை கேட்டால் டேரல் மிச்சல் மாதிரி ஒருத்தரே ஃப்ரண்ட்டில் அனுப்பிச்சிருவாங்க.
ஓகே.
நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அஃப்கோர்ஸ் ரச்சின் ரவீந்திரா இருக்கார், வெரி வெரி அடாப்டபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பிஸ்தா பிளேயர். ஓடிஐக்குன்னா கரெக்டாக ஆடுறாரு, லவ்லி ஃபீல்டர், போலிங் வேறு போடுவார், பயங்கர ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதனால அதனால் ருத்ராஜ் வந்து கேட்கவே வேணாம், எக்ஸ்பர்ட்டு நியூ பால் ஆடுறதுல. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பெருசாக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு தேட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இருக்கிற டீம்லேயே அவங்க லெவன் எடுக்கிறதுக்கு தலையை பிச்சுப்பாங்க.
ம்.
யாரை லெவனில் எடுக்கிறதுன்னே புரியல இப்போ. எஸ்பெஷலி அந்த நாலு ஓவர்சீஸுக்குள்ள யார் எடு, இப்போ தீக்ஷனா பத்திரானா விடவே மாட்டார் dhoni, பத்திரானாவை விடவே மாட்டோம். அந்த அந்த மாதிரி போலிங்க்கு வந்து எல்லாருக்குமே பிரச்சனை நாலு ஓவர் ஆடுறது. அவர் கண்டிப்பாக ஆடியே தீர்வார். தீக்ஷனா தான் எனக்கு தெரிஞ்ச ஸ்பின்னர்ஸ்லேயே யார்கர் போடுற ஒரு ஆள்.
Death bowler.
Brilliant accuracy, middle ஸ்டம்பில் மிடில் வந்து விழுது பால், அவரையும் விட மாட்டார் dhoni. இந்த ரெண்டு ஷூர் ஓவர்சீஸில். இப்போ மீதி ரெண்டு என்ன எடுக்க போகிறார்? ரச்சின் வந்துருவார் இப்போ, because Conway இல்லாததுனால.
ம்.
அந்த நாலாவது யார்? டேரில் மிச்சல் தேவை, ஏன்னா சிக்ஸு நினச்சா சிக்ஸு. இந்த நாலு தான் எனக்கு தெரிஞ்சு ஆடும் ஓவர்சீஸில்.
ஓகே.
ஸோ நம்ம ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு யோசிக்காமல் பெஸ்ட் லெவன் எதுன்றதுலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் பெட்டராக இருக்கும்.
ஓகே சார், நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க. உங்கள் ப்ராபபிள் லெவன் இதாக தான் இருக்க போன்னு சொல்லிட்டீங்க. இன்னொன்று, இப்போ தீக்ஷனாவை பற்றி பேசும்போது ஓகே, இப்போ பத்ரானா வந்து dhoniக்கு கீழே வேற மாதிரி நல்லா செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆனால் வேற லீக்ல பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல, ஒரு அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே சார். தோ மறுபடியும் இப்போ அவர் உள்ளே வந்தாருன்னா சரி எல்லா பேட்ஸ்மேனுமே சரி பத்ரானா தானே பார்த்துக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்க மாட்டாங்களா?
இல்லை, அது dhoniயோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் பாஸ். அதை நம்ம எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது, திருப்பி திருப்பி சொல்கிறேன். தீக்ஷனா எப்படி அவ்வளோ பர்ஃபெக்டாக பியூட்டிஃபுல்லாக போடுறாரு. தீக்ஷனா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஃபெயிலியராக தான் இருக்காங்க வெளியில் போனால்.
ஆமாம்.
Shardul Thakur classic example. Shardul Thakur இங்கே இருந்த வரைக்கும் எப்படி போட்டிருந்தாரு?
ம்.
வைட்டல் விக்கெட்ஸ்லாம் எடுப்பார்.
கரெக்ட்.
பெரிய பிஸ்தா, Andre Andre Russell, Chris Gayle, de Villiers, Virat Kohli, இந்த மாதிரி விக்கெட் எடுத்துருவார். என்ன போடுறாருன்னு புரியாது, ஆனால் எடுத்துருவார். ஒரு ஒரு அடிச்சு முச்சு பார்ப்பாங்க, க்ளோவில் பட்டுன்னு போவோம் மெதுவாக. ஸோ அந்த மாதிரி dhoni கேப் கீப்பராக இருக்கும்போது ஷர்துல் தாக்கூர் போடுற போலிங்கே வேறு, மீதி பேர் வரும்போது வரமாட்டேன்றது. ஸோ அந்த ஃபேக்டரை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக it makes a huge difference.
கண்டிப்பா.
dhoniயோடைய கேப்டன், dhoniயோட ப்ரெசன்ஸ் பின்னாடி இருந்தாலே பெரிய டிஃப்ரென்ஸு.
கண்டிப்பா சார். ஸோ dhoni பொறுத்த வரைக்கும் நிறைய பவுலிங் ஆப்ஷன் எதிர்பார்ப்பாரு. அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நாலு பவுலர்ஸு, பத்ரானா, தீக்ஷனா, முகேஷ் சௌத்ரி, தீபக் சகரை தாண்டி ஜடேஜா இருக்காரு, ரச்சின் ரவீந்திரா வந்து அவரு போடுவாரு, டேரன் மைக்கேல் இருந்தா அவரும் போடுவாரு.
சிவம் டூபே போடுவார்.
இத்தனை பேர்.
ஸோ இப்போ இவ்வளோ ஆல்ரவுண்டர்ஸ் உங்களுக்கு எந்த டீமில் இருக்காங்க? யார்? அதுதான் சொன்னேன், அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் பண்ணுவேன். லாஸ்ட் ஓவர் என்ன கொடுக்குறியா நான் போடுறேன், ஃபஸ்ட் ஓவர் பேட்டிங் அனுப்புறியா நான் போகிறேன், ஃபீல்டிங் பின்னாடி நிற்க வைக்கிறியா ரெடி, ஷார்ட்டில் சிங்கிள்ஸ் கட் பண்ண வைக்க, அது அந்த கெப்பாசிட்டி அந்த மைண்ட் செட்டில் வந்தால் தான் இன்றைக்கி நீங்கள் சர்வே ஆக முடியும்.
கரெக்ட்.
எனக்கு இதுதான், நான் ஃபிஃப்த்து எயித் ஓவர் தான் நான் உள்ள ஒரு ஆளெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஓவர்லேருந்து நீங்கள் ரெடி, முதல் பால்லேருந்து சிக்ஸ் அடிக்க ரெடியாக இருக்கணும். முதல் பால்லேருந்து எக்கானமி ரன்னு கொடுக்காம போடுறேன்ட்டு ரெடி. இந்த ரெண்டு ஃபேக்டர் இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்போ பவுலர்ஸ் எடுத்தீங்கன்னா இப்போ முகேஷ் ஓகே, தீபக் ஓகே. இப்போ ஷர்துல் தாக்கூர் அந்த இடத்துக்குள்ள வருவாரா? ஏன்னா அவர் வந்து நல்ல பேட்ஸ்மேன் கூட. ஸோ அந்த கடப்பாறையில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இல்லைன்னா இம்பாக்டாக தான் வர வேண்டிய சூழல் இருக்குமா சார்?
ஷர்துல் தாக்கூர் வந்து டெஃபினட்டாக dhoniக்கு வந்து ரொம்ப பெட்டு பெட்டு இந்த சென்ஸ் கிரிக்கெட்டிங்லேயும் சொல்கிறேன். ஏன்னா ஒரு கேம் சேஞ்சர் மாற்றி விட்டுருவார் மேட்ச்சை. ப்ளஸ் இப்போ பார்த்தா பேட்டிங்கில் வேறு செம்ம ஃபார்மில் இருக்கார் இப்போ.
செஞ்சுரி.
ஆமாம், அந்த ரெண்டுமே அவரை விட்டு காணாமல் போயிருந்தது கொஞ்ச நாளாக, அது திருப்பி வந்துடும். அதனால் dhoni வந்து ஷுவராக அவர் ஷர்துல் தாக்கூர்லாம் ட்ராப்பே பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது very very effective, very effective, most ideal for T twenty.
Super.
இன்னும் ஒன்று லாஸ்ட் ஓவர் கொஞ்சம் ஒரு மாதிரி தான், அது சொல்ல முடியாது. லாஸ்ட் ஓவர் எல்லாரையும் பண்ணுறாங்க, இதில் எக்ஸப்ஷனே கிடையாது. சுனில் நாராயண் அந்த மாதிரி ஒரு ரேர் போலர் தான் நான் பார்த்து லாஸ்ட் ஓவர் கூட தைரியமாக போடுறதுன்றது, பேட்டில் பால் படாமல் போடுறதுன்றது ஒரு ரொம்ப ரேர். சுனில் நாராயண் மாதிரியோ இல்லை ஒரு ரஷீத் கான் மாதிரியோ யாராவது போட்டால் தான் நீங்கள் நினச்சா மாதிரி அடிக்க முடியாது. அது ரொம்ப ரேர்.
கண்டிப்பா.
ஸ்பின்னர்ஸில் அப்படி சொல்ல முடியுது, ஃபாஸ்ட் பவுலர்ஸில் அப்படி கரெக்டாக சொல்ல முடியல லாஸ்ட் ஓவர் யார் நல்லா போடுவாங்கன்னு.
Super sir. So dhoni இருக்கிற டீமில் dhoni சொல்கிறத எல்லாருமே கேட்பாங்க. இப்போ மும்பை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹர்திக் வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு கேங்காக அவங்க இருக்காங்க. இப்போ அது வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. இது டீமுக்கு எந்த அளவுக்கு போய் சேரும்னு தெரியலன்னு ஒரு டவுட் இருக்கே சார்.
ஆமாம், அதுதான் பிக்கஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் சிஎஸ்கேல. கண்டினியூஸாக வந்து நம்ம ஆள் வந்து வந்த அன்னிலேருந்து அவர் தான் கேப்டன் இல்லை. ஸோ அது பிக்கஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். இப்போ ஒரு ஒரு பாதி ஒரிசை நீக்கிட்டோம், இவர் தான் கேப்டன் சிஎஸ்கேனா இவர் தான், இவர்னா சி dhoniனா csk தான் ஆகிப்போச்சு இல்லை. அதில் அத்தனை பேருடைய நீங்கள் சைக்கலாஜிக்கலாக பாருங்கள், நீங்கள் யாரும் வந்தால் கூட ஒரு பத்து டேபிளில் பத்து பேர் ஹோட்டலில் குரூப்பாக பேசினுக்கான்னா dhoni ஒரு டேபிளில் போய் உட்கார்றாருன்னா அந்த ஹோட்டலில் இருக்கிற அத்தனை பேருக்குமே அவர்கிட்ட போய் பேசலாமான்னு தானே தோன்றுது. இது எவ்வளோ பேருக்கு இருக்குது? இப்போ கோலி உட்கார்றாரு, ரோஹித் சர்மா உட்கார்றாரு, ஹர்திக் பாண்டியெல்லாம் உட்காரலாம், இல்லை போகலாம். யார்கிட்ட ஜாஸ்தி கூட்டம் வரும் ஜென்ரல் பப்ளிக்கில் நீங்கள் சொல்லுங்கள்?
கரெக்ட். தலை தான்.
அது dhoniட்டு தான் வரும். அந்த ஃபீலிங்கு நல்ல கிரிக்கெட் ஆடின ஒரு பிளேயருக்கே எனக்கு dhoni கீழே ஆடிடணும் அப்படின்னு ஒரு அந்த ரேட்டிங் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு dhoni தானே இருக்கும்.
கரெக்ட்.
அதனால தான் கேப்டன்சி கிளிக் ஆகினே இருக்குது. நீ எந்த போலரை வேணால் கொடுமா, துஷார் தேஷ்பாண்டே கொடுக்குறியா, அவர் எவ்வளோ வேணால் ரன் கொடுக்கட்டும், நான் அவரை வச்சு வின் பண்ணி காட்டுறேன்.
கண்டிப்பா.
நீ வந்து ப்ரோ அதாவது கால் உடஞ்ச சேவலை நீ கொடுக்குறியா, நான் ஃபைட்டு ஜெயிக்கிறேன் உனக்கு.
கரெக்ட்.
அது அது அந்த அந்த வார்த்தையை கே எந்த கேப்டனாலுமே சொல்ல முடியாது.
ம்.
It's not about brains. Brain மட் பிரெயின் dhoni அல்டிமேட். நான் பிரெயின் மட்டும் கிடையாது, இந்த கொண்டு வரது இருக்குல்ல, இப்படி நான் பார்த்தேன்னா ஒருத்தன் ஓடி வந்து இங்கே நான் நிற்கட்டா அப்படின்னு கேட்கறது இருக்கே, அந்த மேக்னட்டிசம் வந்து dhoniக்கு தான் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
மீதி பேர் கூட கொஞ்சம் என்ன அவர் திட்டுறாரே, நான் நான் இவர் சொல்லிட்டா வந்துடணுமா, இந்த ஃபீலிங்லாம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் சிராஜ் ஒரு தடவை என்ன பண்ணார், கடைசி ஓவர்ஸில் வேர்ல்டு கப்பில் ரெண்டு ஓவர் இருக்கும்போது ஒரு க்ளோஸ் பாலை போட்டு ஒரு சிக்ஸ் யாரோ அடிச்சாங்க. இப்படி கேட்டார் ரோஹித் சர்மா, என்ன யோசிக்க மாட்டியான்னு திருப்பி முறைச்சார். நீங்கள் dhoniட்ட அதை பண்ண முடியுமா? நீங்கள் dhoni இதெல்லாம் கேட்கவே மாட்டார். dhoni உங்களை பார்த்தா நீங்களே புரி புரிஞ்சுப்பீங்க நான் மடத்தனமாக போட்டேன்னு. அதுதான் சொல்கிறேன், இந்த இந்த மேக்னட்டிசம் ரொம்ப ரேர் பார்க்குறது
நீங்க கரெக்டா அதை சொன்னீங்க சார். இது எப்படி சார் மும்பை சமாளிக்க போறாங்க?
கஷ்டம். நான் என்னுடைய ஆல்ரெடி ஒரு சீனியர் கேப்டன் எனக்கு கீழே இருக்கான்னா அது அசாருதீனுக்கு அந்த ப்ராப்ளம் வந்தது.
ம்.
நான் அவரோட ஆடிருக்கேன் South Zone schools and universities.
Okay.
அசாருதீனுக்கு கீழே ஒரு நாலு வெங்சர்கார், கபில் தேவ், கவாஸ்கர்ன்ற மாதிரி ஒரு நாலு பேர் கீழே இருந்தாங்க.
ம்.
ஒரு ஏதோ ஒரு ஒரு ரெண்டு மேட்ச்சில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். போய் நீங்கள் அப்படி நில்லுங்கன்னு கை காட்டுறது கூட பயமாக இருக்கும். சார் நீங்கள் கொஞ்சம் அப்படி நின்னா நல்லாயிருக்கும் சார் அப்படின்ற மாதிரி கேட்க தோணும். சீனியர் ஒருத்தர் நம்ம கீழே இருந்தால் இந்த ப்ராப்ளம் வரும். இந்த ப்ராப்ளத்தை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப பிஸ்டாவாக இருக்கணும். நீங்கள் நல்லா வளைஞ்சு போய் ஜாலியாக எடுத்துன்னு போகணும். அதுக்கு தனி மூளை வேணும், நார்மல் பிரெயின் போகிறது.
கண்டிப்பா சார். ஸோ கடைசியா தலை போட்ட ஒரு பதிவு, அதுவும் பார்த்தீங்கன்னா நான்லாம் ஃபேஸ்புக் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன் சார். அவர் இன்னும் பார்த்தீங்கன்னா நான் எங்கே போகிறேன்னு அங்கே போய் பாரு அப்படிங்கிற மாதிரி ஃபேஸ்புக்கில் நியூ ரோல் நியூ சீசன் வந்துக்கிட்டே இருக்கு, ஸ்டேட் டியூன்னு போட்டிருக்காருல, என்ன சார் அது?
என்ன நான் அவரை பார்த்து அவர் நீங்கள் என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக அது ஒன்று நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து dhoniயை பற்றி ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்றத விட்டுறலாம். என் ஆங்கிளில் நான் யோசிக்கிறது என்ன, நியூ ரோல்னால் கேப்டன்சி எப்படி பண்ணிகிட்டே இருந்துட்டு கேப்டன்சியை வேற ஒருத்தர் கொடுப்பாருன்னு எனக்கு தோணுது. அது யாராக இருக்கும்னா ருத்ராஜ் கைக்வாடாக இருக்கும் தான் எனக்கு தோணுது. ருத்ராஜ் கைக்வாடோட கேப்டன்சியில் நான் பார்க்கல, அவருடைய பிரெயின்ஸ்லாம் எனக்கு தெரியாது. பட் அந்த மீடியாவில் பேசும்போது ரெஸ்பாண்ட் பண்ணும்போது பார்த்தா அது dhoni பேசுகிற திங்கிங்லேயே இருக்குது ருதுராஜ் கெய்க்வாட் பேசுகிறது. ஸோ dhoni வந்து ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட கேப்டன்சியை கொடுத்துட்டு அப்சல்யூட்டாக மென்டாரா, perfect mentoring, what is doing from the field he might do from outside the field.
Okay.
அந்த ரோலுக்குள்ளே போகலாம் அவர் போயிடுவார், அதில் டவுட்டே கிடையாது.
கண்டிப்பா.
ப்ளஸ் என்ன அட்வான்டேஜ், இன்னும் பல பல சிவம் தூபையும் பல பல பத்திரானாக்கள் பல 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 ஜடேஜாக்கள்லாம் உருவாவாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. சிஎஸ்கேவுடைய இனிமேல் வரப்போகிறதெல்லாம் லைஃப் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்ன்றது தோணுது மென்டார்ஷிப்புக்கு எடுத்துட்டாருன்னா.
கண்டிப்பா சார்.
இதுதான் என்னுடைய கெஸ்.
இல்லை, சில பேர் என்ன சொல்றாங்க, அவர் ஓப்பனிங் வர போறாருலாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே சார்.
I don't think.
வாய்ப்பே இல்லையா?
எப்படி வருவாருங்க? முட்டி ப்ராப்ளமாக இருக்குன்றது ஓப்பனிங் எப்படி வருவார், எப்படி ஓடுவார் ஃபர்ஸ்ட்டாக? அதை கம்மி பண்ணதுனால லாஸ்ட்டாக வர்றாரு. ஸோ அது எனக்கு அது ப்ராபபிலிட்டி கம்மி. அது நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் என்ன வேணால் பண்ணலாம்.
ஓகே சார்.
இப்போவும் நான் சொல்கிறேன், இவர் மென்டாராக போயிட்டு என்னுடைய ரோலில் நீ வா அப்படின்னு ருத்ராஜ் கைக்வாடை உள்ளே கொண்டு வரலான்றது என்னுடைய சர்மைஸ் கெஸ்.
ஸோ இந்த சீசன் ஃபுல்லாக ஆடிடுவார்.
இந்த சீசனே ஆடினா கூட எனக்கு தெரியல சார், பர்மிட் பண்ணுமே, நீ பர்மிட் பண்ணுமே, முட்டி ஒன்றும் ஆகாமல் ப்ராப்ளம் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா நமக்கு தெரியலல்ல. இப்போது முட்டி ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு கிரிக்கெட் ஆட முடியாது. ஒரு இடத்துல தேவைப்படுறது என்னுடைய ஆக்ஷன், என்னுடைய ஸ்பான்டேனியஸாக நான் பண்ணுற ஒரு ஆக்ஷன் தேவைப்படுதுன்னா நான் முட்டி ஒன்றும் ஆகிடக்கூடாதுன்னு நான் மெதுவாக பண்ண மாட்டேன். அவருடைய மைண்ட் அதே ஸ்பீடில் தான் பண்ண சொல்லும். ஸோ அதனால் இந்த சீசன்லேயே கூட ஒரு ரெண்டு மேட்ச் ட்ரை பண்ணுவாரா இருக்கும் புது கேப்டன்னு எனக்கு தோணுது.
ஸோ ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்குது சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு.
எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக தானே இருக்கணும்.
ஓகே,
கபில் தேவ், டெண்டுல்கரை பார்த்தோம், நிறைய பேரை பார்த்தோம். நான் எனக்கு என்னுடைய cricketing god G R Viswanath number four, வேறு யாருமே வரமாட்டான்னு நினச்சோம். யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கலாம், அவருக்கு நீ பிரேக்கிங்காக இருந்துடக்கூடாது இல்லை dhoni. என்னுடைய ஆசைக்காக dhoni வரணும்னு சொல்லிட்டு dhoniயால் அவருடைய பெஸ்ட்டை பண்ண முடியாமல் போயிட்டு நயா பண்ணுறாருன்னு அப்புறம் நீங்களே திட்டுவீங்க. அது அதுக்கு தான் ஆஸ்திரேலியன் சொல்கிற மாதிரி ரிட்டையர்மெண்ட்டுன்னு வரும்போது ஒயின்னு கேட்குற மாதிரி வச்சுக்கணும், ஒய் not you ரிட்டையர்னு கேட்குற மாதிரி வச்சுக்கூடாதுன்னு.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு இருக்கிற பிரெயின்ஸுக்கு அதை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். ஸோ ரொம்ப நன்றி. உங்கள் கூட பேசும்போதும் உங்கள்கிட்ட இருந்து தகவலை தெரிஞ்சுக்கும் போதும் எப்பவுமே ரொம்ப சந்தோஷம். நன்றி சார்.
சூப்பர், thanks. And நம்மளுடைய special kudos, advance advance kudos to C S K, of course Dhoni C S K.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.